பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி. என்ன வள்ளி, உங்க மச்சான் இப்ப குழப்பத்துல இருந்து தெளிஞ்சிட்டாரா?
என்ன செல்வி, எதை பத்தி கேக்குற?
சரியா போச்சு போ. கழனியில என்னதான் பார்த்து பார்த்து உரங்களை போட்டாலும் பயிர்கள்ல ஏதோ குறைபாடு இருந்துகிட்டே இருக்கிறதா சொன்னியே.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஆ, இப்பவாச்சும் நினைவுக்கு வந்ததா? நானும் நம்ம பங்கஜமும் பயிர்களுக்கு எப்படி சீரா உரம் கொடுக்கலாம்னு நேத்து அம்புட்டு நேரம் உன்கிட்ட கலந்து பேசினோமே.
அதையெல்லாம் அப்படியே என் மச்சாங்கிட்ட எடுத்து சொன்னேன் செல்வி. ஆனாலும்
என்ன ஆனாலும்?
எங்க மச்சான் அதுலயும் 100 கேள்வி கேக்குறாரே.
உங்க மச்சான பத்தி தான் எல்லாருக்கும் தெரியுமே. அதனால நானும் எங்க மச்சானும் பேசும்போது இதுக்கு ஒரு முடிவெடுத்தோம்.
முடிவெடுத்தீங்களா? என்னன்னு?
நம்ம ஊரு வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு போய் நீயும் உங்க மச்சானும் உங்களோட சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கணும்னு.
நல்ல யோசனையா தான் இருக்கு. ஆனா எங்க மச்சான் காலையிலே இன்னைக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்குன்னு அடுக்குனாரே. அவர் வரபடி வரட்டும், தகவலை அவருக்கு சொல்லிடுவோம். நீ என்னோட துணைக்கு வாயேன்.
நான் வராம எப்படி புள்ள? இரு, வீட்டை பூட்டிப்புட்டு வாரேன்.
அட இங்கே பாரு, இவங்க எல்லாரும் விவரங்களை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்காங்களா?
ஆமா வள்ளி, பயறு வகை பயிர்களில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் சி. தமிழ்செல்வி அவங்க எடுத்து சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்க வள்ளி.
பயிர் வகை பயிர்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் 3 பல்வேறு பருவங்களில் வந்து போட்டுட்டு வராங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி, இரவை, அப்புறம் நெல் தரிசு. நம்ம நெல்லில் தன்னிறைவு அடைந்த மாதிரி பயிர் வகை பயிர்களில் இது வரைக்கும் நம்ம வந்து தன்னிறைவு இன்னும் அடையவில்லை அப்படிங்கிறதான் வந்து உண்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல்வேறு காரணங்களால் இந்த மகசூல் இழப்பு அப்படிங்கிறது இந்த பயிர் வகை பயிர்களில் ஏற்படுது.
இதில் முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தரமான விதைகளை விவசாயிகள் தேர்ந்தெடுக்காதது மற்றும் பயிர் எண்ணிக்கையை சரிவர பராமரிக்காமல் இருக்கிறது. மேலும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் இந்த மகசூல் இழப்பு ஏற்படலாம். மேலும் களைகளை சரியான முறையில் கட்டுப்பாடு செய்யாததுனாலையும் இந்த மகசூல் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படலாம். பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்னாலையும் மகசூல் இழப்பு ஏற்படலாம். மேலும் பருவநிலை மாற்றங்கள்னாலையும் நமக்கு மகசூல் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பயிர் வகை பயிர்களில் 25லேருந்து 30% வரைக்கும் நம்ம மகசூல் இழப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்குது. இதில் நம்ம ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்து மேலாண்மை அப்படிங்கிறத பண்ணும்போது நமக்கு பல்வேறு நன்மைகள் வந்து கிடைக்கிது. இதில் முதல்ல ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து பார்க்கணும். ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை அப்படிங்கிறது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான அளவில், சரியான நேரத்தில், சரியான முறையில் நம்ம கொடுக்கறதுனால மண்ணோட வளத்தையும் பயிரோட உற்பத்தியும் மேம்படுத்துகிற ஒரு முறை தான். இதில் வந்து கரிம உரங்கள், உயிர் உரங்கள், ரசாயன உரங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பயன்படுத்துறதுனால மண்ணோட வளம் பாதுகாக்கப்படுறது மட்டும் இல்லாமல் நிலையான பயிர் உற்பத்திக்கும் இது வந்து வழிவகை செய்யுது. இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை ஏன் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மண்ணோட வளத்தை முக்கியமாக பாதுகாக்குது. நம்ம ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறதுனால மண்ணில் கரிம பொருட்களோட அளவை அதிகரிக்கிறது மூலமாக மண்ணோட கட்டமைப்பை மேம்படுத்தலாம். இதனால் மண்ணோட நீர் மற்றும் காற்றோட்டம் அதிகரிக்கிறதுனால மண் அரிமானத்தையும் நம்ம தடுக்க முடியும். இரண்டாவது இதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உரச்செலவை குறைக்கிறது. நம்ம தேவைக்கு அதிக அளவில் உரங்களை போடுறத தவிர்த்து ரசாயன உரங்களோட பயன்பாட்டை நம்ம குறைக்கிறது மூலமாக நம்ம உரச்செலவை பெருமளவில் ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்து நிர்வாகம் பண்ணும்போது நம்ம பெற முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உற்பத்தியை அதிகரிக்கலாம். அதாவது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான அளவில் சரியான நேரத்தில் நம்ம கொடுக்கறதுனால மகசூலையும் நம்மளால் அதிகரிக்க முடியும். அடுத்ததாக சுற்றுச்சூழலையும் நம்ம வந்து மேம்படுத்தலாம். ரசாயன உரங்களை தேவைக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது காற்று மாசுபடுது. அதாவது ரசாயன உரங்களை நம்ம மண்ணில் அதிக அளவில் போடும்போது நமக்கு அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் காற்றில் ஆவியாகி போகிறதுனால காற்று மாசுபடுது. அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நீர்லையும் நமக்கு வந்து லீச்சிங் மூலமாக வந்து போகிறதுனால நீர்நிலைகளில் கலக்கிறதுனால நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அழியிறதோடு இல்லாமல் நீர்நிலையும் வந்து மாசுபடுது. நம்ம ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும்போது சுற்றுச்சூழல் மாசுபடுறதுலையும் நம்ம பெருமளவு தடுக்க முடியும். இதில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான கூறுகள் அப்படின்னு நம்ம என்னென்னலாம் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமாக பயன்படுத்துறது கரிம உரங்கள். அந்த கால வேளாண்மையில் உழவர்கள் அதிக அளவில் கரிம உரங்களை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதாவது தொழு உரம், பயிர் கழிவுகளை திருப்பி நம்ம நிலங்களுக்கே கொடுக்கறது, மண்புழு உரம், தென்னை நார் கழிவு, இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய கரிம உரங்களை அதிக அளவில் வந்து விவசாயிகள் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய நவீன வேளாண்மையில் தொழு உரம் பயன்பாடு அப்படிங்கிறதும் பயிர் கழிவுகளை பயிர்களுக்கே கொடுக்கறது அப்படிங்கிறதும் பெருமளவில் குறைஞ்சிருச்சு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணோட கட்டமைப்பு மாறுபடுறது மட்டும் இல்லாமல் மண்ணோட வளம், அதாவது ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த ஒரு இதுவும் மண்ணிலிருந்து அதிக அளவில் வந்து பெருமளவு பாதிக்கப்படுறதுனால மகசூல் இழப்பை பெருமளவு விவசாயிகள் சந்திக்கிறாங்க. அடுத்ததாக இதோட முக்கியமான கூறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர் உரங்கள். உயிர் உரங்கள் அப்படிங்கிறது இந்த நுண்ணுயிர்களை வந்து பயன்படுத்தி பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறது. இதில் பல்வேறு வகையான உயிர் உரங்கள் வந்து விவசாயிகளுக்கு தெரிந்ததாக இருக்கக்கூடும். அதாவது அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாசை கரைத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா அப்படின்ட்டு நிறைய வந்து உயிர் உரங்கள் நம்ம வந்து அடியுரமாக மண்ணில் வந்து கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய ஊட்டச்சத்துக்களை அது பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்கிறதுனால நம்ம போடக்கூடிய ரசாயன உரங்களை அதோட அளவை வந்து நம்ம பெருமளவு குறைக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முக்கியமான கூறுகள் இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையில் ரசாயன உரங்கள். ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது நம்ம எப்பயுமே மண்ணோட தன்மையை பார்த்துட்டு, அதாவது மண் பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது நமக்கு ரசாயன உரங்களோட அளவை வந்து பெருமளவு குறைக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையில் முக்கியமான பங்கு வகிக்கிறது பசுந்தழை உரங்கள் மற்றும் பசுந்தாள் உரங்கள். இந்த பசுந்தழை உரங்கள் மற்றும் பசுந்தாள் உரங்களை நம்ம ஒவ்வொரு பயிர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் அடுத்த பயிர் போடுறதுக்கு முன்னாடி டேஞ்சா, தக்கை புண்ணு இந்த மாதிரி வந்து பசுந்தாள் உரங்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் அது பூக்கும் பருவத்தில் அதை மடக்கி உழுதோம் அப்படின்னா மண்ணுக்கு அது வந்து வளம் கொடுக்கக்கூடியதாக அமையும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது கரிம உரங்கள், உயிர் உரங்கள் மற்றும் பசுந்தழை பசுந்தாள் உரங்களோட சேர்த்து நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்துறது தான் இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறன் அப்படிங்கிறத பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பயிருக்கு நம்ம எந்த அளவு ஊட்டச்சத்து கொடுக்குறோம், எந்த அளவுக்கு பயிர் அதை வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது விவசாயிகள் இப்போ ஒரு மூட்டை வந்து 30 கிலோ அளவுக்கு யூரியா போடுறாங்க அப்படின்னா 5 கிலோ தான் பயிரால் எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லும்போது ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறன் அப்படிங்கிறது மிகவும் கம்மியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகுது. இதே வந்து 30 கிலோ நம்ம யூரியா போடும்போது 25 கிலோ அளவுக்கு வந்து பயிர்களால் அந்த யூரியா வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண்ணோட ஊட்டச்சத்தோட நிலை அறிந்து உரம் வந்து நம்ம போடணும். அதாவது ஒவ்வொரு பயிர் முடிந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து அடுத்த பயிர் போடுறதுக்கு முன்னாடி மண் பரிசோதனை செய்து மண்ணில் என்ன ஊட்டச்சத்து இல்லை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தவாறு நம்ம உரம் கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். மண்ணோட ஊட்டச்சத்து குறை நிலையில் இருக்கும்போது சிபாரிசு செய்யப்பட்ட உரத்தோட 25% அதிகமாகவும், அதிக நிலையில் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டறிஞ்சோம் அப்படின்னா 25% குறைவாகவும் நம்ம ஊட்டச்சத்துக்களை கொடுக்கலாம். அதே மாதிரி ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை சொட்டு நீர் மற்றும் நீர்வழி உரமிடுதல் மூலமாகவும் நம்ம அதிகரிக்கலாம். பரிந்துரைக்கப்பட்ட உர அளவில் 50% உரத்தை வந்து அடியுரமாகவும், மீதம் இருக்கக்கூடிய 50% 25% ப்ளஸ் 25% 2 முறை வந்து மேலுரமாகவும் இட்டு நம்ம இந்த ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை வந்து கண்டிப்பாக அதிகரிக்கலாம். பொதுவாக கரையக்கூடிய பூச்சு செய்யப்பட்ட யூரியாவை நம்ம வந்து பயன்படுத்தி தழைச்சத்து பயன்பாட்டு திறனை அதிகரிக்கலாம். அதாவது நமக்கு வந்து இப்போது நீம் கோட்டட் யூரியா அப்படின்லாம் வந்து கடைகளில் கிடைக்குது. அந்த மாதிரி வந்து கோட் பண்ணப்பட்ட யூரியாவை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மெதுவாக வந்து கரைஞ்சி பயிர்களுக்கு வந்து தேவையான அந்த வளர்ச்சி பருவத்தில் உரங்கள் வந்து கிடைக்கும் மாதிரியாக உரங்கள்லாம் இப்போ வந்து கடைகளில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரியான உரங்களை நம்ம பயன்படுத்தி ஊட்டச்சத்து பயன்பாட்டோட திறனை நம்ம வந்து அதிகரிக்க முடியும். எளிதில் கரையாத ராக் பாஸ்பேட்டை பயன்படுத்தி மணிச்சத்தோட பயன்பாட்டு திறனையும் நம்ம அதிகரிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரசாயன உரங்கள், தொழு உரங்கள் மற்றும் பசுந்தாள் உரங்களோட சேர்த்து கொடுக்கும்போது உர பயன்பாட்டை பெருமளவில் குறைக்கவும் முடியும். அதே சமயம் ஊட்டச்சத்தோட பயன்பாட்டு திறனை நம்ம அதிகரிக்கவும் முடியும். மணிச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களோட பயன்பாட்டை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா அதை வந்து ஊட்டமேற்றிய தொழு உரமாக நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து மணிச்சத்தோட பயன்பாட்டு திறனையும் சரி, அதே மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்களோட பயன்பாட்டு திறனையும் நம்ம அதிகப்படுத்தலாம். இப்போ பயிர் வகை பயிர்களில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம அடியுரம் எப்படி நம்ம கொடுக்கணும், அதுக்கப்புறம் மேலுரமாக உரங்களை எப்படி கொடுக்கணும், அதுக்கப்புறமா இலைவழி தெளித்தல் முறையில் உரங்களை எப்படி கொடுக்கணும் ஆகிய 3 வழிமுறைகளையும் நம்ம விவசாயிகள் தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து சரிவர கடைபிடித்தாலே நமக்கு வந்து மகசூல் இழப்பை பெருமளவு குறைக்க முடியும். இதில் வந்து முதலாவதாக நம்ம பார்க்குறது அடியுரம் இடுதல். அதாவது விதைப்பதற்கு முன்னாடி வந்து நம்ம மானாவாரி பயிராக இருந்தால் ஹெக்டருக்கு 12.5 கிலோ அளவுக்கு தழைச்சத்தும், 25 கிலோ மணிச்சத்தும், அதே மாதிரி 12.5 கிலோ அளவுக்கு சாம்பல் சத்தும், மேலும் இது கூட வந்து 10 கிலோ அளவுக்கு கந்தக சத்து அடியுரமாக நம்ம கொடுக்கலாம். இது வந்து மானாவாரி பயிருக்கான உர அளவுகள்.
இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடியுரமாக ஒரு 50% உரம், அதாவது தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து, இந்த இரண்டையும் 50% அடியுரமாக ஒரு முறையும் மீதி 50% வந்து மேலுரமாக 2 தடவையாக பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை வந்து அதிகரிக்க முடியும். இதை முழுவதுமாக அப்படியே அடியுரமாக கொடுக்காமல் 2 முறைகளில் வந்து நம்ம, அதாவது முதல் கைக்களை எடுக்கும்போது ஒரு தடவையும் அடுத்த கைக்களை எடுக்கும்போது இன்னொரு தடவையுமாக இந்த யூரியா மற்றும் இந்த சாம்பல் சத்து, பொட்டாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பல் சத்தையும் பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை வந்து நல்லாவே அதிகரிக்க முடியும். இதுவே இறவை பயிராக இருந்தால் ரபி அப்படிங்கிற சீசனில் நம்ம விவசாயிகள் பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெக்டருக்கு 25 கிலோ அளவுக்கு தழைச்சத்தும் 50 கிலோ அளவுக்கு மணிச்சத்தும் 50 கிலோ சாம்பல் சத்தும் இது கூடவே 20 கிலோ கந்தக சத்து சேர்த்து நம்ம வந்து அடியுரமாக கொடுக்கலாம். ஸோ இந்த அளவுகளில் வந்து நம்ம அடியுரம் போடும்போது நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா இதற்கு கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு கிடைக்கும் தொழு உரங்கள், அதே மாதிரி தென்னை நார் கழிவுகள் கிடைக்கிற விவசாயிகள் தென்னை நார் கழிவுகளை பயன்படுத்தலாம். மண்புழு உரம் கிடைக்கிற விவசாயிகள் வந்து மண்புழு உரம் பயன்படுத்தலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு உயிர் உரங்கள்னு சொன்னது நம்ம அசோஸ்பைர்லம் ஆகட்டும், பாஸ்போ பாக்டீரியா, ரைசோபியம். இப்போ பயிர் வகை பயிர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரைசோபியம் அப்படிங்கிற உயிர் உரத்தை தான் நம்ம வந்து பெருமளவில் பயிர் வகை பயிர்களில் பயன்படுத்துகிறோம். இந்த ரைசோபியம் அப்படிங்கிற உயிர் உரத்தை கட்டாயமாக நம்ம கடைசி உழவின் போது அடியுரமாக நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம போடக்கூடிய அந்த உரங்கள் வந்து பயிர்களுக்கு சரியான அளவில் போய் சேர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த அளவில் நம்ம உரங்களை வந்து பயிர்களுக்கு அடியுரமாக கொடுக்கலாம். அடியுரம் மட்டும் வந்து நம்ம பயிர் வகை பயிர்களில் கொடுத்தா வந்து நம்ம மகசூல் இழப்பை வந்து சரி கட்ட முடியும் அப்படின்னு கிடையாது. நம்ம மேலுரமாக, அதாவது பூக்கும் தருணத்தில் விவசாயிகள் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மேலூட்டம் இலைவழி தெளித்தல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்கறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் தரிசில் நம்ம கொடுக்குறதா இருந்தது அப்படின்னா 2% டைஅமோனியம் பாஸ்பேட்டை பூக்கும் தருணத்திலையும் 15 நாட்கள் கழித்தும் நம்ம வந்து மேலே தெளிக்க சொல்கிறோம். இதுவே மானாவாரி மற்றும் இறவை பயிர்களுக்கு டைஅமோனியம் பாஸ்பேட்டை 2% அல்லது யூரியா வந்து 2% பூக்கும் தருணத்திலையும் 15 நாள் கழிச்சும் வந்து நம்ம ஒரு தடவை வந்து இலைவழி தெளித்தல் முறையாக கொடுக்க சொல்கிறோம். இப்போ இந்த வகையில் வந்து நம்ம இலைவழி தெளித்தல் முறையில் யூரியாவையோ அல்லது டைஅமோனியம் பாஸ்பேட்டையோ நம்ம வந்து கொடுக்கும்போது நிறைய பயிர் வகை பயிர்களில் பெரும்பாலும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூக்கிற பூக்கள் வந்து 50% வந்து கொட்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பூக்கள் வந்து கொட்டி போகாமல் எல்லா பூக்களுமே உங்களுக்கு காய்களாக மாறி திரட்சியான காய்கள் பிடிக்கிறதுக்கு வந்து இலைவழி தெளித்தல் முறையில் ஊட்டச்சத்துக்களை தெளிக்கிறதுன்றது மிக மிக அவசியம். சில நேரங்களில் பயிர்கள் வந்து வறட்சி நிலைக்கு வந்து தள்ளப்படுது. அதாவது அந்த வறட்சி தாங்கி வளரக்கூடிய தன்மைகளை வந்து நம்ம பயிர்களில் வந்து அதிகப்படுத்துறதுக்கு பொட்டாசியம் குளோரைடு அப்படிங்கிற அந்த ஊட்டச்சத்தை வந்து 2% வரைக்கும் வந்து நம்ம கொடுக்க சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கும்போது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மைகள் வந்து பயிர்களுக்கு அதிகரிக்குது. பெரும்பாலான விவசாயிகள் வந்து டிஏபி அப்படிங்கிறத டைஅமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற இந்த உரத்தை வந்து இலைவழி தெளித்தல் முறையில் 2% வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த டிஏபி கொடுக்குற ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரவு முழுவதுமாக டிஏபியை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து காலையில் அதை வந்து வடிகட்டி அதுக்கப்புறமா வந்து நம்ம இலைவழி தெளித்தல் முறையில் விவசாயிகள் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு சிக்கலான நடைமுறைக்கு மாற்றாக தான் இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து பல்ஸ் ஒண்டர், அதாவது பயிர் அதிசயம் அப்படிங்கிற ஒரு புதுமையான ஒரு தொழில்நுட்பத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம வந்து டிஏபிக்கு பதிலாக இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்கக்கூடிய இந்த பல்ஸ் ஒண்டரை வந்து கொடுக்க சொல்கிறோம். இந்த பல்ஸ் ஒண்டர் பயன்படுத்தும் போது நம்ம டிஏபியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அடிக்கிற அந்த ஒரு சிரமத்தை வந்து தவிர்க்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே வந்து தண்ணீரில் கலந்து நம்ம பூக்கும் தருணத்தில் ஒரு தடவை கொடுத்தா போதும். டிஏபி அப்படிங்கிற அந்த உரத்தை வந்து நம்ம 2 முறைகள் அடிக்க சொல்கிறோம். அதாவது பூக்கும் தருணத்துலேயும் அதுக்கப்புறம் 15 நாள் இடைவெளியில் இன்னொரு தடவையும் நம்ம வந்து கொடுக்க சொல்கிறோம். அதற்கு மாற்றாக கொடுக்கப்பட்ட இந்த பல்ஸ் ஒண்டர் பயிர் அதிசயம் இந்த பூஸ்டரை வந்து விவசாயிகள் ஒரு தடவை பயன்படுத்தினால் போதுமானது. அதாவது பூக்கும் தருணத்தில் ஒரு தடவை வந்து இந்த பயிர் அதிசயம் அப்படிங்கிற இந்த பூஸ்டரை வந்து நம்ம தண்ணீரில் அப்படியே வந்து கலந்து ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ அப்படிங்கிறது அளவாக வந்து நம்ம சொல்கிறோம். இந்த 2 கிலோ அளவை வந்து ஒரு ஏக்கருக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து 200 லிட்டர் தண்ணியில் கலந்து பூக்கும் பருவத்தில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து நம்ம இலைவெளி தெளித்தல் முறையில் தெளிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பூக்கள் உதிர்வது பெருமளவு குறையும். அதே மாதிரி பயிர் விளைச்சலை நம்ம 20% வரைக்கும் அதிகரிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை அதிகரிக்கக்கூடிய பொட்டாஷ் அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்தை தனியாக கொடுக்க சொன்னோம். அந்த ஒரு இதுவுமே வந்து இதுலேயே வந்து வந்துடுறதுனால நமக்கு வறட்சியை தாங்கும் தன்மையும் இந்த பூஸ்டர் தெளிக்கிறது மூலமாக அதிகரிக்குது. ஸோ இந்த ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வந்து விவசாயிகள் பெருமளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் சொல்லிட்டு வந்துட்ருக்கோம். இந்த பூஸ்டரை விவசாயிகள் அருகில் இருக்கக்கூடிய வேளாண்மை அறிவியல் நிலையங்களை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் பூஸ்டர் சொல்கிறோம், பல்ஸ் ஒண்டர் சொல்கிறோம் இல்லையா, இந்த பல்ஸ் ஒண்டருக்கு இப்போது வந்து லிக்விட் ஃபார்முலேஷனும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் எல்லாமே இந்த லிக்விட் ஃபார்முலேஷனும் சரி, அதே மாதிரி பவுடர் ஃபார்முலேஷனும் சரி, ரெண்டையுமே நீங்கள் விவசாயிகள் வாங்கிக்கலாம். நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் கிடைக்கிது. அதே மாதிரி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் வினையியல் துறையில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டுமே பண்ண முடியாத விவசாயிகள் வந்து TNAU AgriCart அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ விவசாயிகள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா TNAU AgriCart அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பில் போனீங்க அப்படின்னா எப்படி வந்து பொருட்களை வாங்குகிறோமோ அந்த மாதிரி வந்து இந்த ஒரு ஆப்பில் போயிட்டு உங்களுக்கு தேவையான விதைகளோ அல்லது வந்து பூஸ்டர்ஸ் இலைவழி நுண்ணூட்டங்களோ எதுனாலுமே விவசாயிகள் வந்து வாங்கி பயன்பெறலாம். இதுவரை கூறிய அனைத்து தொழில்நுட்பங்களையும் விவசாயிகள் கடைபிடித்து பயிர் வகை பயிர்களில் மகசூலை அதிகரிக்குமாறு வேளாண்மை அறிவியல் நிலையம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வள்ளி, பயறு வகை பயிர்களில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் சி. தமிழ்செல்வி அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமாம் புள்ள, ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்தோட பயன்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல சொன்னாங்களே. அது மட்டுமா, கிடைக்கக்கூடிய கரிம உரங்களை பயிர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியத்தையும் இல்ல புரிய வச்சுட்டாங்க.
உயிர் உரங்கள் என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், இதனால என்ன பயன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க வச்சுட்டாங்க.
ஊட்டச்சத்து பயன்பாட்டு திறனை அதிகரிக்கிற வழிமுறைகளோட அவசியத்தை அவசியம் நாம கவனத்துல வச்சு செயல்படணும்.
அப்படின்னா இங்க சொன்ன விவரங்க அம்புட்டையும் நீ நல்லா கவனமா கேட்டுக்கிட்டேன்னு புரியுது.
அடேங்கப்பா, எவ்வளவு நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதே போல பயிர்களுக்கு தேவையான பூஸ்டர்களை பத்தியும் சொன்னாங்க பாரு செல்வி.
கவனிச்சேன் வள்ளி. அப்படின்னா இங்க சொன்ன எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம உங்க மச்சானுக்கு எடுத்து சொல்லிடுவதானே?
கண்டிப்பா ஒரு விவரமும் விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் இதோ கைபேசியில அம்புட்டு விவரங்களையும் பதிவு செஞ்சுக்கிட்டேனே. அட செல்வி, அதோ எங்க மச்சானு கூட்டத்துக்கு வந்திருக்காரே.
அட ஆமா, உங்க மச்சானே தான். அப்படின்னா இனிமே குழப்பம் இல்லாம பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சீரா கொடுப்பீங்க, அப்படிதானே?
அதுல என்ன சந்தேகம்? இந்த வட்டம் எங்க பயிரெல்லாம் முத்து முத்தா திரட்சியா விளைய இவங்க சொன்ன ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை முறைகளை சரிவர கடைபிடிச்சிருவோம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு செய்தி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். ஆண்டு முழுவதும் பூக்கும் மார்கழி மல்லிகை. நமது கலாச்சாரத்தில் மலர்களின் பங்கு இன்றியமையாதது. நம் நாட்டில் சாகுபடி செய்யப்பட்டு வரும் மலர் பயிர்களில் தொன்மை மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது மல்லிகை மலராகும். மல்லிகை மலருக்கு உள்நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் அதிக வரவேற்பு உள்ளது. இம்மலர்கள் சிங்கப்பூர், மலேசியா, மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. மல்லிகை உதிரி மலராகவும் பல்வகை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாகவும், அதாவது மலர்ச்சாரங்கள், மாலைகள், சிகை அலங்காரங்கள் போன்றவற்றிற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இம்மலரின் வாசனை எண்ணெயானது சோப் தயாரிப்பிலும் மருந்துகள் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்படுகிறது. மல்லிகை மலர்கள் மருத்துவ குணம் பெற்றுள்ளதாக அறியப்படுகிறது. மல்லிகை வகையில் கிட்டத்தட்ட 200 சிற்றினங்கள் உள்ளன. அவற்றில் 40 சிற்றினங்கள் இந்திய துணைக்கண்டத்தில் காணப்படுவதாக ஆராய்ச்சி குறிப்புகள் கூறுகின்றன. மல்லிகை பேரினத்தில் அதிக சிற்றினங்கள் இருந்தாலும் வணிக ரீதியாக ஒரு சில சிற்றினங்கள் மட்டுமே பயிரிடப்படுகிறது. அவை குண்டுமல்லி, முல்லை மற்றும் ஜாதிமல்லி. ஆனால் இச்சிற்றினங்கள் குறிப்பிட்ட பருவத்தில் மட்டுமே பூக்கும் தன்மை பெற்றிருப்பதால் இம்மலர்களுக்கான தேவை ஆண்டு முழுவதும் இருந்தாலும் இவை சந்தையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே கிடைக்கப்பெறுகின்றன. இனி பருவமில்லா காலத்தில் பூக்கும் புதிய மல்லிகை ரகங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். வணிக ரீதியாக பயிரிடப்பட்டு வரும் சிற்றினங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே கிடைக்கப்பெறுவதால் மல்லிகை வகை மலர்களின் சந்தை விலை மிக அதிக அளவில் உயர்வதும் குறைவதுமாக உள்ளது. இந்த விலை ஏற்றத்தாழ்வினை சரி செய்ய ஒன்று, இந்த வகைகளை பருவமில்லா காலங்களில் பூக்க செய்ய வேண்டும், அல்லது இந்த காலங்களில் பூக்கும் வேறு சிற்றினங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். இதை மனதில் கொண்டு Jasminum multiflorum, Jasminum nitidum, Jasminum calophyllum போன்ற சிற்றின வகைகள் தேர்வு செய்யப்பட்டு உதிரி மலர்கள் சாகுபடி மற்றும் அழகு செடிகளாக வளர்க்க உகந்ததா என்ற ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆராய்ச்சியில் ஜாஸ்மினம் நிட்டிடம் மற்றும் ஜாஸ்மினம் மல்டிஃப்ளோரம் சிற்றினங்கள் ஆண்டு முழுவதும் பூக்கும் தன்மை கொண்டது என்பதும், அதிலும் ஜாஸ்மினம் மல்டிஃப்ளோரம் குளிர்காலங்களில் அதிக பூக்கள் தரவல்லது என்பதும் கண்டறியப்பட்டது. மேலும் இதன் தொடர்ச்சியாக ஜாஸ்மினம் மல்டிஃப்ளோரம் சிற்றினத்தில் ஆண்டு முழுவதும் பூக்கும் கோ 1 மார்கழி மல்லிகை ரகம் வெளியிடப்பட்டது. கோ 1 மார்கழி மல்லிகை ரகத்தின் தனித்துவம் பற்றி அறிந்து கொள்ளலாம். இந்த ரகம் ஜாஸ்மினம் மல்டிஃப்ளோரம் என்ற சிற்றின வகையிலிருந்து தேர்வு செய்யப்பட்டது. இது India, Nepal, Bhutan, China, Burma, Vietnam மற்றும் மலேசியா போன்ற நாடுகளை தாயகமாக கொண்டது. இது வெப்ப மற்றும் மித வெப்ப மண்டலங்களில் சாகுபடி செய்ய ஏற்றது. பசுமை மாறா தன்மை கொண்ட இந்த சிற்றின வகை வலிமையான மற்றும் தடிமனான பல கிளைகளை உருவாக்கி வளரக்கூடிய ஒரு கொடி வகை தாவரமாகும். கவாத்து செய்வதன் மூலம் இந்த தாவரத்தை படர்ந்து வளரும் குத்துச்செடியாக வளர்க்கலாம். இது வேகமாக வளரும் ஒரு பல்லாண்டு பூச்செடியாகும். இதன் மொட்டுக்கள் வெண்மை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது ஆண்டு முழுவதும் பூக்கும் தன்மை கொண்டது. மற்ற மல்லிகை வகைகள் சந்தையில் கிடைக்காத பருவங்களிலும் இந்த மலர்கள் அதிக அளவில் கிடைக்கப்பெறும். இதன் மலரா மொட்டுக்கள் தடிமனாகவும் பளிச்சென்று இளஞ்சிவப்பு நிறத்திலும், பூக்கள் சிவப்பு கலந்த வெண்மை நிறத்திலும் நேர்த்தியாக இருக்கும். நீண்ட மலர் காம்புகளை கொண்டுள்ளதால் பறிப்பதற்கும் மலர் தொடுப்பதற்கும் ஏற்றதாக உள்ளது. மலர் மொட்டுக்கள் நீண்ட வைப்பு திறன் உடையது. மொட்டுக்கள் அறை வெப்பநிலையில் 36 மணி நேரமும் குளிரூட்டப்பட்ட அறையில் 96 மணி நேரமும் விரியாமல் இருக்கும். மலர்கள் மிதமான நறுமணம் கொண்டவையாகும். செடிகள் அழகிய வடிவத்தை பெற்றுள்ளதால் அலங்கார தோட்டம் அமைப்பதற்கும் ஏற்றது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரகம் ஒரு ஹெக்டரிலிருந்து ஆண்டுக்கு சுமார் 7.5 டன் மலர்களை தரக்கூடியது. ஆண்டு முழுவதும் பூத்தல், மற்ற மல்லிகை வகைகள் சந்தையில் கிடைக்காத பருவமில்லா காலங்களில் அதிக அளவில் பூத்தல், தாவரத்தின் பசுமை மாறாமை, நேர்த்தியான இளஞ்சிவப்பு நிற மொட்டுக்கள், மிதமான நறுமணம், ஜாதி மலரை ஒத்த நுகர்வோர் விருப்பம், அலங்கார தோட்டம் அமைப்பதற்கு உகந்த தன்மை போன்ற குணங்களை கொண்டுள்ளதால் பருவமில்லா காலங்களின் சந்தை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் விவசாயிகள் வரும் காலங்களில் அதிக அளவில் சாகுபடி செய்யும் ரகமாக கோ 1 மார்கழி மல்லிகை திகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும். மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும். பயிர் நனைய நீர் தூவும் தெளிப்பு நீர் பாசனமே. பயிர் நனைய நீர் தூவும் தெளிப்பு நீர் பாசனமே. மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும். மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும். நீர்க்கசிவு என்பதில்லை, நிலத்தை சமன் செய்ய தேவையில்லை. நீர்க்கசிவு என்பதில்லை, நிலத்தை சமன் செய்ய தேவையில்லை. சரிவான நிலங்களிலும் பயிர் விளைச்சல் செழித்திடுமே.
தேவைக்கே நீர் கொடுக்கும் சீரான ஈரம் தரும், வேராழம் நனைய வைக்கும் சிக்கன நீர் பாசனமே. தேவைக்கே நீர் கொடுக்கும் சீரான ஈரம் தரும், வேராழம் நனைய வைக்கும் சிக்கன நீர் பாசனமே. மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும்.
மழை துளி பனி துளி போல சிறு சிறு துளிகள் சிதறும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.